வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புத்தாண்டை முன்னிட்டு ஒயிட் டவுன் பகுதியில் 31ஆம் தேதி பகல் முதல் ஜனவரி 1ஆம் தேதி காலை வரை வாகனங்கள் செல்ல தடை. கடற்கரை சாலைக்கு செல்லும் அனைத்து சாலைகளும் தற்காலிகமாக மூடப்படும் என அறிவிப்பு. புதுச்சேரியில் புத்தாண்டை முன்னிட்டு தங்கும் விடுதிகள் மற்றும் நட்சத்திர ஹோட்டல்களில் போலீசார் தீவிர ஆய்வு. சந்தேகப்படும்படியான நபர்கள் வந்தால் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்க அறிவுரை. கேப்டன் என்று மக்களால் அழைக்கப்படும் தேமுதிக தலைவர் vijayakanth மறைவு. அவரது ஆன்மா சாந்தி அடைய ஸ்கைசட் மாலைபூமி தொலைக்காட்சி சார்பாக ஆழ்ந்த இரங்கல். இனி விரிவான செய்திகள். புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்ச்சிகளை முன்னிட்டு புதுச்சேரி ஒயிட் டவுன் பகுதியில் வரும் 31ஆம் தேதி பகல் முதல் ஜனவரி 1ஆம் தேதி காலை வரை வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்படுகின்றது. ஆம்பூர் சாலையில் இருந்து கிழக்கு நோக்கி கடற்கரை செல்லும் அனைத்து சாலைகளும் தற்காலிகமாக மூடப்படும். இதுகுறித்து வடக்கு கிழக்கு போக்குவரத்து பிரிவின் காவல் கண்காணிப்பாளர் மாறன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: புத்தாண்டு கொண்டாட்டத்துக்காக வரும் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு புதுச்சேரி கடற்கரை சாலையில் அதிகளவில் மக்கள் கூடுவார்கள். ஆகவே 31ஆம் தேதி பகல் 2 முதல் ஜனவரி 1ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 9 வரையில் ஒயிட் டவுன் பகுதியில் வாகனங்களுக்கு தடை விதிக்கப்படுகின்றது. ஆம்பூர் சாலையிலிருந்து கிழக்கு நோக்கி கடற்கரைக்கு செல்லும் அனைத்து சாலைகளும் தற்காலிகமாக மூடப்படும். மருத்துவம் உள்ளிட்ட அவசர தேவைக்காக மருத்துவமனைக்கு செல்ல செயின்ட் ஆஞ்சி வீதி, செஞ்சி சாலை, சூர்கோப் வீதி ஆகியவற்றில் வாகனங்கள் அனுமதிக்கப்படும். கடற்கரை சாலையை ஒட்டிய பகுதியில் அமைந்த பொதுமக்களுக்கு சிவப்பு, தேவாலயத்துக்கு வருவோருக்கு மஞ்சள், விடுதி உள்ளிட்டவற்றில் பணிபுரிவோருக்கு ஊதா நிற அடையாள அட்டைகள் வாகனங்களுக்காக வழங்கப்படும். அடையாள அட்டையை போக்குவரத்து பிரிவு காவல் நிலையத்தில் பெற்றுக்கொள்ளலாம். புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கு வருவோர் தங்களது வாகனங்களை புதிய துறைமுகம், உப்பளம், இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் இலகுரக வாகனங்கள், கனரக வாகனங்களை நிறுத்தலாம். உப்பளம் பெத்திசம்னார் பள்ளியில் இருசக்கர வாகனங்கள் மட்டும் நிறுத்தலாம். முத்தியால்பேட்டை பாரதிதாசன் அரசு மகளிர் கல்லூரி வளாகத்தில் இருசக்கர இலகுரக வாகனங்களை நிறுத்தலாம். தற்காலிக வாகன நிறுத்துமிடத்தில் இருந்து கட்டணமில்லா வாகனங்கள் புத்தாண்டு கொண்டாட்ட இடங்களுக்கு இயக்கப்பட உள்ளன. புதுச்சேரி நகர் பகுதியில் வரும் 31ஆம் தேதி பகல் முதல் ஜனவரி 1ஆம் தேதி காலை வரை அனைத்து வகை கனரக வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்படுகின்றது. ஆம்பூர் சாலை, செஞ்சி சாலை உட்பட தடை செய்யப்பட்ட சாலைகளில் வாகனங்கள் நிறுத்தப்படுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். போக்குவரத்து விதிகளை மீறியும் அதிவேகமாகவும் வாகனங்களை இயக்குபவர்கள் கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் அடையாளம் காணப்பட்டு கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்காக 150 சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன.
புதுச்சேரியில் புத்தாண்டுக்காக 6 காவல் கண்காணிப்பாளர்கள், 10 காவல் ஆய்வாளர்கள், 300 காவலர்கள் போக்குவரத்து பிரிவில் பணியாற்ற உள்ளனர். புத்தாண்டுக்காக மொத்தம் 1000 போலீசார் பணியில் ஈடுபடுத்தப்படுவர். மது அருந்துவிட்டோ வாகனங்களை வேகமாக இயக்கினாலோ கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். புரட்சிக் கலைஞர் கேப்டன் என்று மக்களால் செல்லமாக அழைக்கப்படும் தேமுதிக தலைவர் vijayakanth உடல்நலக் குறைவால் இன்று உயிரிழந்தார். அவரது ஆன்மா சாந்தியடைய ஸ்கை சாட் Maalaiboomi தொலைக்காட்சி சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். தேமுதிக தலைவர் vijayakanth உடல்நலம் பாதிக்கப்பட்டு சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் vijayakanth உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. vijayakanthற்கு நுரையீரல் அழற்சி காரணமாக சுவாசிப்பதில் சிக்கல் இருப்பதால் வென்டிலேட்டர் உதவியுடன் சுவாசித்து வருவதாகவும் தேமுதிக தலைமை கழகம் இன்று காலை அறிவித்திருந்தது. இந்த நிலையில் vijayakanth காலை உயிரிழந்ததாக மருத்துவமனை நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. தேமுதிக தலைவர் vijayakanth திரைப்படத்துறையில் கொடிக்கட்டி பறந்த நிலையில் அசைக்க முடியாத சக்தியாக சினிமா துறையில் முத்திரை பதித்த vijayakanth அவரது திரைப்படம் மூலம் பல்வேறு சமூக கருத்துக்களையும் தேசப்பற்றுகளையும் மக்களுக்கு எடுத்துரைப்பதாக அவரது படம் எப்பொழுதும் விளங்கும். உச்ச நட்சத்திரமாக இருந்த vijayakanth மக்கள் செல்வாக்கு அதிகம் இருந்ததால் அரசியலில் காலூன்றி அதிலும் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவர் வரை பதவி வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன்படி 2006 முதல் 2016 வரை தமிழக சட்டமன்ற உறுப்பினராகவும் 2011ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்தார். அவர் துவங்கிய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அதிமுக திமுக கட்சிகளுக்கு அடுத்ததாக தேமுதிக என்ற அசைக்க முடியாத மிகப்பெரிய கட்சியாக உருவெடுத்தது. பல்வேறு கட்சிகள் தமிழகத்தில் இருந்தாலும் vijayakanthின் தேமுதிக அனைவரையும் பின்னுக்கு தள்ளி மூன்றாவது இடத்தில் கால் ஊன்றியது என்பது மறுக்க முடியாதது. முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி போன்ற vijayakanthிற்கும் தொண்டர்கள் மற்றும் பெண்கள் ஆதரவு என்பது அமோகமாக இருந்தது. ஆனாலும் மனதில் பட்டதை நேர்மையாக பேசும் குணத்தால் இளைஞர்கள் முதல் அனைத்து தமிழ் மக்களின் உள்ளங்களையும் கவர்ந்த vijayakanth அடிக்கடி கோபப்பட்டு பல்வேறு சர்ச்சைகளில் சிக்குவதும் வழக்கம். அரசியல், சினிமா மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை என அனைத்திலும் மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த vijayakanth இன்று இப்பூ உலகில் இருந்து பிரிந்து விண்ணுலகிற்கு சென்றுள்ளார். அவரது ஆன்மா சாந்தியடைய ஸ்கை சாட் Maalaiboomi தொலைக்காட்சி சார்பாக ஆழ்ந்த புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளை ஏமாற்றாமல் வணிகம் செய்ய வேண்டும் என தேசிய நுகர்வோர் தினவிழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரி அரசின் குடிமைப்பொருள் வழங்கல் துறை மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை சார்பில் தேசிய நுகர்வோர் தின விழா காமராஜர் மணி மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர் சாய் சரவணன் கலந்து கொண்டு தன்னார்வ நுகர்வோர் அமைப்பினருக்கு நினைவு பரிசு வழங்கி பாராட்டினர். விழாவில் சுய உதவிக் குழுவினர், நுகர்வோர் அமைப்பினர், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டார்கள். முன்னதாக விழாவில் பேசிய முதல்வர் ரங்கசாமி, புதுச்சேரியில் உள்ள வியாபாரிகள் நியாயமான முறையில் வர்த்தகம் செய்ய வேண்டும் என்றும், அதிக லாபம் கிடைக்கும் என்பதால் வணிகர்கள் நுகர்வோரை ஏமாற்றக்கூடாது என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசியவர், புதுச்சேரி சுற்றுலாவில் வணிகம் மிக முக்கிய பங்கு வகிப்பதாகவும், மேலும் சுற்றுலா பயணிகளை வணிகர்கள் ஏமாற்றக்கூடாது என்றார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதியில் திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் கோபால் வீடு வீடாக சென்று தினசரி கேலண்டர் மற்றும் சர்க்கரையினை வழங்கினார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி பொறுப்பாளரும் மாநில பொதுக்குழு உறுப்பினருமான கோபால் உருளையன்பேட்டை தொகுதியில் பல்வேறு மக்கள் நலப்பணிகளை செய்து வருவது மட்டுமின்றி உருளையன்பேட்டை தொகுதி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மற்றும் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து வருகின்றார். அதற்காக தொகுதியின் பல்வேறு அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி தினந்தோறும் அந்தந்த அரசு துறை அதிகாரிகளை தொடர்ந்து சந்தித்து வலியுறுத்தி வருகின்றார். மேலும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவதிலும் விளையாட்டு மற்றும் கல்வியில் சாதிக்க தேவையான உதவிகளை செய்துள்ளார். மேலும் பண்டிகை காலங்களில் மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நலத்திட்டங்களையும் தொடர்ந்து செய்து வரும் பொதுக்குழு உறுப்பினர் கோபால் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக தொகுதி முழுவதும் தினசரி கேலண்டர் வழங்கி வருகின்றார். அதன்படி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட ஒத்துவாடை வீதி, செங்குந்தர் வீதி, பள்ளிவாசல் தெரு பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாக சென்று தினசரி கேலண்டர் மற்றும் சர்க்கரையை வழங்கினார். தொகுதியில் கேலண்டர் மற்றும் சர்க்கரை வழங்க வந்த திமுக பொதுக்குழு உறுப்பினர் கோபாலிற்கு அப்பகுதி மக்கள் மற்றும் திமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் திமுக நிர்வாகிகள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் உடன் இருந்தனர். தேமுதிக தலைவர் vijayakanth மறைவிற்கு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் இரங்கல் தெரிவித்துள்ளார். தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகராக வலம் வந்தவரும் தேமுதிக கட்சி தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான கேப்டன் vijayakanth உடல்நிலை காரணமாக காலமானார் என்ற செய்தி மிகுந்த வருத்தத்தை அளிக்கின்றது. ஒரு அரசியல் தலைவராக தனது ஆளுமையாலும் மனிதாபிமானம் மிக்க பண்புகளாலும் பலரது இதயங்களுக்கு நெருக்கமான ஒரு நல்ல மனிதர் வாழ்நாளில் இன்னும் பல உயரங்களை தொட்டிருக்க வேண்டியவர். அவரது இழப்பு அரசியல் களத்திற்கும் திரை உலகத்திற்கும் ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பு.
அவரை பிரிந்து வாடும் அவரது குடும்பத்தினர், உறவினர்கள், கட்சி தொண்டர்கள், திரையுலக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு வருத்தத்தையும் பகிர்ந்து கொள்கிறேன் என்று ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் இரங்கல் தெரிவித்துள்ளார். மேலும் அவரது ஆன்மா அமைதி பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன் என்றார். அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் மற்றும் அகில இந்திய விவசாய தொழிலாளர்கள் சங்கம் இயக்கத்தின் சார்பில் வட்டார வளர்ச்சித்துறை அதிகாரியிடம் மனு கொடுக்கும் ஆர்ப்பாட்டம் வில்லியனூரில் நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் மற்றும் அகில இந்திய விவசாய தொழிலாளர்கள் சங்கம் இயக்கத்தின் சார்பில் சுமார் 100க்கும் மேற்பட்ட சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து புதுச்சேரி வட்டார வளர்ச்சித்துறை மூலமாக வழங்கக்கூடிய 100 நாட்கள் வேலை முழுமையாக வழங்கிடவும், நுண்நிதி நிறுவனங்கள் செயல்பாட்டை வரைமுறைப்படுத்திட கோரி வில்லியனூர் கோட்டைமேடு பகுதியில் உள்ள புதுச்சேரி அரசு வட்டார வளர்ச்சித்துறை அலுவலகம் எதிரே அகில இந்திய ஜனநாயக மாதர் சங்க பாகூர் கமிட்டி துணைத் தலைவர் பானு, விவசாய தொழிலாளர் சங்க மண்ணாடிப்பட்டு கமிட்டி செயலாளர் விநாயகம் தலைமையிலும் சங்கத்தின் நிர்வாகிகள் சிவசங்கரி, ஹரிதாஸ், இன்னரசு ஆகியோர் முன்னிலையிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் மாநில குழு உறுப்பினர் கலைசெல்வி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதனையடுத்து புதுச்சேரி அரசு வட்டார வளர்ச்சித்துறை வில்லியனூர் பகுதியில் நியாயமான முறையில் பணியாற்றிய திட்ட இயக்குநர் சத்தியமூர்த்தியை பணியிட மாற்றத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், 100 நாட்கள் வேலையை செய்யும் பயனாளிகளுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கவும், நுண்நிதி நிறுவனங்களை ஒழுங்குபடுத்த சட்டம் கொண்டு வர வேண்டும், மூடி கிடக்கும் ரேஷன் கடைகளை உடனே திறந்துவிட வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. மேலும் போராட்டத்தில் அகில இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் நிர்வாகிகள் இளவரசி, தமிழ்ச்செல்வன், உமாசாந்தி, மாரிமுத்து, ஜானகி, சத்யா ஆகியோர் கருத்துரை வழங்கினர். இதனையடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சங்க குழுவினர்கள் ஒன்றிணைந்து கோரிக்கைகளை முன்வைத்து வட்டார வளர்ச்சித்துறை அதிகாரியிடம் மனு அளித்தனர். இறுதியில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வில்லியனூர் கமிட்டி உறுப்பினர் மகாலட்சுமி நன்றியை தெரிவித்தார். புதுச்சேரியில் புத்தாண்டை முன்னிட்டு தங்கும் விடுதிகள் மற்றும் நட்சத்திர ஹோட்டல்களில் போலீசார் தீவிர ஆய்வு மேற்கொண்டார்கள். புதுச்சேரியில் புத்தாண்டை கொண்டாடுவதற்காக வெளிநாடு மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து சுற்றுலா பயணிகள் புதுச்சேரிக்கு வருவது வழக்கம். அந்த வகையில் புத்தாண்டை முன்னிட்டு புதுச்சேரியில் நட்சத்திர ஹோட்டல்கள், தங்கும் விடுதிகள் முன்பதிவு செய்யப்படுகின்றது. இந்நிலையில் பெரியகடை போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஜெயச்சந்திரன் தலைமையிலான சிறப்பு அதிரடிப்படை போலீசார் நேற்று மாலை அண்ணா சாலையில் உள்ள நட்சத்திர விடுதி, ஹோட்டல், தங்கும் விடுதிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார்கள். அப்பொழுது ஹோட்டல் உரிமையாளர்கள், மேலாளர்களிடம் புத்தாண்டை முன்னிட்டு சந்தேகப்படும்படியான நபர்கள் யாரேனும் அறை எடுத்தால் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்க அறிவுறுத்தினர்.
யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலைப்படாமல் தனது கருத்துக்களை வெளிப்படையாகவும் துணிச்சலாகவும் எடுத்து முன்வைக்கக்கூடியவர்தான் vijayakanth. அவரது மறைவு திரையுலகம் மற்றும் அரசியல் உலகிற்கு பேரிழப்பு என புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சியின் 139ஆம் ஆண்டு துவக்க விழா காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த நேரு, காந்தி, காமராஜர் உள்ளிட்ட தலைவர்களின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து கட்சியின் கொடி ஏற்றப்பட்டு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சினிமா துறையில் ஒரு சிலரால் மட்டும்தான் ஜொலிக்க முடியும். முன்னணி நடிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஆளுமையாக விளங்கியவர்தான் vijayakanth. தனி கட்சி ஆரம்பித்து குறிப்பாக தேமுதிக சார்பில் சட்டமன்றத்தில் 19 உறுப்பினர்களை கொண்டு தலைவராக இருந்தார். தனது கருத்துக்களை எல்லாம் வெளிப்படையாக எடுத்து முன்வைத்தவர். யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலைப்படாமல் தனது எண்ணங்களை வெளியிடுபவர். அவரை பொறுத்தமட்டில் மனம் தளராமல் கட்சியை வழிநடத்தி நிலைநாட்டியவர். தமிழக மக்களின் பிரச்சனைகளையும் எண்ணங்களையும் வெளிப்படையாக பிரதிபலிக்கக்கூடியவர். போராடி திட்டங்களை பெற்றுக் கொடுத்தவர். மிகவும் துணிச்சல் ஆனவர். வெளிப்படையாக பேசக்கூடியவர். எதை பற்றியும் கவலைப்படாமல் தன்னுடைய கருத்துக்களை சட்டமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறார். vijayakanth இறப்பு தமிழ் திரையுலகுக்கு பேரிழப்பு, தமிழ்நாடு அரசியலுக்கும் பேரிழப்பு. அவரது ஆன்மா சாந்தியடைய அவர் இழந்து வாடும் குடும்பத்தாருக்கும் தேமுதிக தொண்டர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று நாராயணசாமி தெரிவித்தார். புதுச்சேரி பிரதேச ராஜகுலத்தோர் நலசங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி பிரதேச ராஜகுலத்தோர் நலசங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மாநில தலைவர் ஆறுமுகம், கௌரவ தலைவர் முத்து ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் வில்லியனூர் தொகுதி தலைவர் பழனி வரவேற்புரை வழங்கினார். மாநில செயலாளர் முத்தா பலராமன் கண்டன உரை நிகழ்த்தி போராட்டத்தை துவக்கி வைத்தார். மாநில பொருளாளர் பார்த்தசாரதி, மாநில துணைத் தலைவர் பெருமாள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் வண்ணார் என்ற ஜாதி பெயரை ராஜகுலம் ஜாதி என்று பெயர் மாற்றம் செய்திடவும், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் 5% உள் இடஒதுக்கீடு வழங்கிட வலியுறுத்தியும், வில்லியனூர், மணவெளி, ஏம்பலம் மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதிகளில் இடம் தேர்வு செய்து சலவைத்துறை கட்டித்தந்திட கோரியும், சலவைத்துறைகளின் வாடகை மின் கட்டணத்தை தள்ளுபடி செய்து இலவசமாக மின்சாரம் வழங்கிடவும், டிவி நகர், காலப்பட்டு சலவைத்துறைகளை இடித்துவிட்டு புதிய சலவைத்துறைகளை கட்டித்தரவும், அனைத்து சலவை துறைகளையும் சீரமைப்பு செய்து தர வேண்டும், சலவை தொழிலாளர்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்கிட வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட சலவை தொழிலாளர்கள் மற்றும் புதுச்சேரி பிரதேச ராஜகுலத்தோர் நலசங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. இதில் லாஸ்பேட்டை கலியமூர்த்தி, மாநில துணைத் தலைவர் முனுசாமி, முத்தியால்பேட்டை தலைவர் நடராஜன், சூரமங்கலம் தலைவர் கலியமூர்த்தி, பூர்ணங்குப்பம் தலைவர் பாவாடை, பாகூர் தொகுதி தலைவர் ரவிச்சந்திரன், கதிர்காமம் தொகுதி தலைவர் சிவகுமார், திருபுவனை தலைவர் பாவாடை மற்றும் நிர்வாகிகள் விஜயரங்கம், வேலாயுதம், ரவி, பழனி உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் பரிந்துரையின் மூலம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் சார்பாக திருபுவனை தொகுதிக்குட்பட்ட நல்லூர் ஈஸ்வரன் நகர் மற்றும் நல்லூர் பேட் ஆகிய பகுதிக்கு கருங்கல் சாலை அமைக்கும் பணிக்காக ரூபாய் 44,78,000 மதிப்பீடு தயார் செய்து ஒப்புதல் அளிக்கப்பட்டது. புதுச்சேரி மற்றும் ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் பரிந்துரையின் மூலம் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் சார்பாக திருபுவனை தொகுதிக்குட்பட்ட ஆதி திராவிடர் மக்கள் வசிக்கும் நல்லூர் பகுதியில் உள்ள ஈஸ்வரன் நகருக்கு கழிவுநீர் கால்வாயுடன் கூடிய தார் சாலை மற்றும் நல்லூர் பேட் பகுதியில் புதிதாக பட்டா வழங்கப்பட்ட பகுதிக்கு கருங்கல் சாலை அமைக்கும் பணிக்காக ரூபாய் 44.78 லட்சம் மதிப்பீடு தயார் செய்து ஒப்புதல் பெறப்பட்டது. இந்த பணிக்கான தொடக்க விழா திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் விழாவில் ஆதி திராவிடர் நலத்துறை செயலர் கேசவன் மற்றும் ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், புதுச்சேரி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் மேலாண் இயக்குநர் சிவகுமார், செயற்பொறியாளர் பிரபாகரன், பொது மேலாளர் ஆறுமுகம், உதவி பொறியாளர் பக்தவச்சலம், இளநிலை பொறியாளர் திருவருட்செல்வன், ஒப்பந்ததாரர் தங்கராசு மற்றும் ஊர் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய தாக்கங்களை எல்லாம் திரைப்படங்களில் காட்டியவர் விஜயகாந்த் என்று கூறி அவரது மறைவுக்கு காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் இரங்கல் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் 139வது ஆண்டு துவக்க நாள் விழா புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி கட்சி கொடியை ஏற்றி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் நடைபெற்ற நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசியவர், முதலமைச்சர் ரங்கசாமி சேரக்கூடாத இடத்தில் சேர்ந்திருக்கிறார், மக்கள் நலத்திட்டங்களையும் எதையும் செய்யப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். மேலும் பாஜகவை விட்டு ரங்கசாமியால் இனிமேல் வெளியில் வர முடியாது, ஒருவேளை அப்படி வந்தால் அவருக்கு செந்தில் பாலாஜியின் நிலைமைதான் ஏற்படும் என்று கடுமையாக விமர்சனம் செய்தார்.
தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 2 தினங்களாக மின்சார ப்ரீபெய்ட் மீட்டருக்கு எதிர்ப்பு தெரிவித்து 19 தொகுதிகளில் போராட்டம் நடைபெற்றுள்ளது. பெருவாரியான மக்களின் ஆதரவு பெறப்பட்டுள்ளது. மக்களுக்கு ப்ரீபெய்ட் மீட்டர் மீது பெரிய ஆவேசம் உருவாகியிருக்கின்றது. இந்த திட்டத்தை காங்கிரஸ் ஆட்சி காலத்தில்தான் கொண்டுவரப்பட்டது என்று தற்பொழுதைய மின்சாரத்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவிக்கிறார். காங்கிரஸ் ஆட்சியில்தான் கொண்டுவரப்பட்டது என்ற ஆதாரத்தை ஒரு வாரத்திற்குள் காட்ட வேண்டும். அப்படி காட்டவில்லை என்றால் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டார். vijayakanth சிறந்த அரசியல்வாதி, ஜனநாயகவாதி, பொதுமக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய திரைப்படங்களில் நடித்திருக்கின்றார். சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய தாக்கங்களை எல்லாம் திரைப்படங்களில் காட்டியுள்ளார். மக்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளார்கள். அவருடைய இழப்பு பேரிழப்பு என்றார்.
புதுச்சேரி மாவட்டம் திராவிடர் கழக இளைஞரணி சார்பில் தந்தை பெரியார் 50ஆம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி இறுதி முழக்கமும் நமது உறுதி முழக்கமும் என்ற தலைப்பில் கருத்தரங்கு நடைபெற்றது.
புதுச்சேரி மாவட்டம் திராவிடர் கழக இளைஞரணி சார்பில் தந்தை பெரியார் 50ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இறுதி முழக்கமும் நமது உறுதி முழக்கமும் என்ற தலைப்பில் கருத்தரங்கம் திராவிடர் கழக இளைஞரணி தலைவர் ராசா தலைமையில் தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு திராவிடர் கழக இளைஞரணி நிர்வாகி சித்தார்த் மற்றும் வீரமணி ஆகியோர் வரவேற்புரை வழங்கினர். மாவட்ட திராவிடர் கழக தலைவர் அன்பரசன், செயலாளர் அறிவழகன், காப்பாளர் சடகோபன் ராசு, அமைப்பாளர் ரஞ்சித்குமார், துணை பொதுச் செயலாளர் இளவரசி சங்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக திராவிடர் கழக மாநில தலைவர் சிவ வீரமணி கலந்து கொண்டு தந்தை பெரியார் அவர்களின் திருவுருவப்படத்தை திறந்து வைத்து நோக்க உரை ஆற்றினார். இதில் பெரியாரின் இறுதி முழக்கமும் 50 ஆண்டுகள் கடந்தும் நாடாளுமன்றத்தின் ஐயாவின் கருத்து நீக்கமும் என்ற தலைப்பில் நடைபெற்ற கருத்தரங்கில் செயலவைத் தலைவர் அறிவுக்கரசு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் 100க்கும் மேற்பட்ட திராவிட கழகத்தினர் கலந்து கொண்டார்கள்.
புதுச்சேரி அரசு எழுத்துப்பொருள் மற்றும் அச்சுத்துறை சார்பில் 2024ஆம் ஆண்டிற்கான மாத கேலண்டரை முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டார்.
புதுச்சேரி அரசு எழுத்துப்பொருள் மற்றும் அச்சுத்துறையின் மூலம் 2024ஆம் ஆண்டுக்கான மாத கேலண்டர் வெளியீட்டு விழா சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் நடைபெற்றது. எழுத்துப்பொருள் மற்றும் அச்சுத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு 2024ஆம் ஆண்டிற்கான புதுச்சேரி அரசு மாத கேலண்டரை வெளியிட்டார். இதில் சபாநாயகர் செல்வம், வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர் நாக தியாகராஜன், துறை செயலர் பத்மா ஜெய்ஸ்வால், இயக்குநர் பத்மாவதி மற்றும் அரசு அதிகாரிகள் ஆகியோர் உடன் இருந்தனர்.
இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் 139வது துவக்க நாளை முன்னிட்டு வில்லியனூர் பஞ்சாயத்து அலுவலகம் அருகே உள்ள ராஜீவ்காந்தி சிலை அருகில் காங்கிரசார் சார்பில் காங்கிரஸ் கட்சி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் எதிரே உள்ள ராஜீவ்காந்தி சிலை அருகில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் 139வது துவக்க நாளை முன்னிட்டு புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மைத்துறை தலைவர் முகமது ஹசான் அவர்களின் தலைமையில் மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் MP அவர்கள் காங்கிரஸ் கட்சி கொடியை ஏற்றினார். இதில் புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் பொழுது முன்னாள் அரசு கொறடா RKR Anantharaman, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் மற்றும் வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் சத்தியமூர்த்தி, விநாயகமூர்த்தி, வீரமுத்து, தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் முருகையன், SC பிரிவு தலைவர் கனக சுப்பராயன், மூத்த காங்கிரஸ் நிர்வாகி அண்ணாமலை, வில்லியனூர் தொகுதி பொறுப்பாளர்கள் சிவாஜி, கருணாநிதி, அப்துல் ரஹ்மான், சங்கர், செல்வராஜ், ஐயப்பன், ஜான் பாஷா, சையத் அலி, உபைதுர் ரஹ்மான், ரீட்டா மற்றும் தொகுதி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் என ஏராளமான காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
மத்திய அரசின் திட்டத்திற்கு புதுச்சேரி மாநிலம் சோதனை எலியாக மாறி வருவதாக லாஸ்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் புதிய ப்ரீபெய்ட் மின் மீட்டர் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
புதுச்சேரியில் கொண்டுவரப்பட உள்ள புதிய ப்ரீபெய்ட் மின் மீட்டர் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் தொடர்ந்து ப்ரீபெய்ட் மின் மீட்டர் திட்டத்தை செயல்படுத்தக்கூடாது என வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. அதன்படி லாஸ்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கமிட்டி சார்பில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான வைத்தியநாதன் தலைமையில் புதிய ப்ரீபெய்ட் மின் மீட்டர் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சிலை அருகே நடைபெற்றது. இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் உட்பட 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சி மாநில மற்றும் தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டு புதிதாக கொண்டுவரும் ப்ரீபெய்ட் மின்மீட்டர் திட்டத்தால் மக்கள் பாதிக்கப்படுவார்கள், எனவே திட்டத்தை கைவிட வேண்டும், மக்கள் மீது அக்கறையில்லாத பாஜக கூட்டணி அரசு தொடர்ந்து மக்களுக்கு எதிரான பல திட்டங்களை புதுச்சேரியில் அமல்படுத்தி வருவதற்கு கண்டனம் தெரிவித்தும் மத்திய அரசின் சோதனை எலியாக புதுச்சேரி மாறியுள்ளதாக கூறி மத்திய மாநில அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இதில் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணியின் வெற்றி பிரகாசமாக உள்ளது எனவும் காங்கிரசின் வெற்றியை யாரும் தடுக்க முடியாது என்றும் தொடர்ந்து ஆளும் ரங்கசாமி தலைமையிலான பாஜக கூட்டணி அரசு மக்கள் விரோத திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் புதிய ப்ரீபெய்ட் மின்மீட்டர் திட்டத்தால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள், ஏழைகள் நசுக்கப்படுவார்கள் என்று பேசினார்.
சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக் பொருட்களை வைத்து ஆடை வடிவமைப்பு மற்றும் மேக்கப் உலக சாதனை நிகழ்ச்சி 30ஆம் தேதி நடைபெற உள்ளது.
இதுகுறித்து உலக சாதனை நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளரும் மேக்கப் ஆர்டிஸ்ட் மற்றும் மேக்கப் எஜுகேட்டர் ஜெனிஃபர் கூறும்பொழுது, வீட்டில் உபயோகப்படுத்தப்பட்டு வேண்டாம் என்று தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக் பொருட்களால் நிலம் மாசடைகிறது. மேலும் இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் வாய்க்கால் மற்றும் நீர்நிலைகளில் தேங்கி நீர் மாசடைகின்றது. இதுகுறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டு ஆடை வடிவமைக்கும் உலக சாதனை நிகழ்வு தனியார் உணவகத்தில் வருகிற 30ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். அழகிய கலைநயத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த ஆடைகள் உலக சாதனை நிகழ்ச்சியிலும் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. மேலும் 50 வடிவங்களில் வண்ண வண்ண ஆடைகளை வடிவமைத்து மேக்கப் குறித்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்த உள்ளனர். இதில் 100 பேர் பங்கேற்று உலக சாதனை நிகழ்ச்சியன்று பிளாஸ்டிக் கழிவுகளால் ஆடைகள் மற்றும் மேக்கப் குறித்து நேரடியாக செய்து காட்டவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். வீட்டில் மற்றும் பல்வேறு இடங்களில் வேண்டாம் என்று தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக்கை கொண்டு ஆடை வடிவமைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி செய்யும் உலக சாதனை நிகழ்வு பெரிதும் பாராட்டப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
புத்தாண்டை முன்னிட்டு கிருஷ்ணா நகரில் 5000க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு மிஷன் மோடி ராஷ்டிரிய சங்கம் சார்பில் மாநில தலைவர் AM Srinivasan நாற்காட்டிகளை வழங்கினார்.
ஆண்டுதோறும் ஒவ்வொரு வருடமும் வருட இறுதியில் மிஷன் மோடி ராஷ்டிரிய சங்கம் சார்பில் அதன் மாநில தலைவர் AM Srinivasan பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களுக்கு நாட்காட்டிகளை வழங்குவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு நாட்காட்டிகள் வழங்கப்பட்டது. இதன் தொடக்கமாக புதுச்சேரி கிருஷ்ணா நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 5000த்திற்கும் மேற்பட்டவர்களின் வீடுகளுக்கு நேரடியாக சென்று AM Srinivasan நாட்காட்டிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் முனுசாமி, தமிழ் என்கிற ஐயனார், ஞானம் என்கின்ற தணிகைவேல் மற்றும் ராஜா, பாலா உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
சுனாமி பேரலையால் உயிர் நீத்தவர்களுக்கு புதுச்சேரி முதலியார்பேட்டை பாஜக சார்பில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரப்பாலம் சந்திப்பில் இன்று சுனாமி பேரழிவால் உயிரை நீத்தவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபுஜி தலைமையில் மற்றும் முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் முன்னாள் கவுன்சிலர் செல்வ கணபதி, தொகுதி தலைவர் இன்பசேகர் முன்னிலையில் 19ஆம் ஆண்டு நினைவஞ்சலி நடைபெற்றது. இதில் சுனாமியில் உயிர் நீத்தவர்கள் ஆன்மா சாந்தியடைய வேண்டி மலர் தூவி அஞ்சலி செலுத்தி அனுசரிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் தொகுதி பொதுச் செயலாளர்கள் விஜயகுமார், கனகராஜ், துணைத் தலைவர் ராஜ்மோகன், செயலாளர்கள் குமரவேல், சவுந்தர், கிளை நிர்வாகிகள் விமலா, மாநில நிர்வாகிகள் முன்னாள் கவுன்சிலர் சந்திரன், பச்சையப்பன், ராஜேஸ்வரி, மாவட்ட நிர்வாகிகள் குமார், ஐயனாரப்பன், விஜயரங்கம், பரமேஸ்வரன், மஞ்சுளா, அன்பரசி, புவனேஸ்வரி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
புத்தாண்டை முன்னிட்டு ஒயிட் டவுன் பகுதியில் 31ஆம் தேதி பகல் முதல் ஜனவரி 1ஆம் தேதி காலை வரை வாகனங்கள் செல்ல தடை. கடற்கரை சாலைக்கு செல்லும் அனைத்து சாலைகளும் தற்காலிகமாக மூடப்படும் என அறிவிப்பு. புதுச்சேரியில் புத்தாண்டை முன்னிட்டு தங்கும் விடுதிகள் மற்றும் நட்சத்திர ஹோட்டல்களில் போலீசார் தீவிர ஆய்வு. சந்தேகப்படும்படியான நபர்கள் வந்தால் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்க அறிவுரை. கேப்டன் என்று மக்களால் அழைக்கப்படும் தேமுதிக தலைவர் vijayakanth மறைவு. அவரது ஆன்மா சாந்தியடைய ஸ்கைசட் மாலைபூமி தொலைக்காட்சி சார்பாக ஆழ்ந்த இரங்கல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.